அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே 7வது அத்தியாயம் 64வது வசனத்திலே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களை நம்பிய சமுதாயத்தையும் ஒரு கப்பலிலே ஏற்றி அவர்களை காப்பாற்றினார். அந்த சம்பவம் குறித்துதான் 7வது அத்தியாயம் 64வது வசனத்திலே பேசுகின்றார். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பயணித்த அந்த கப்பல் 1969ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி அன்று கிழக்கு துருக்கியின் ரஷ்ய எல்லையில் அமைந்துள்ள அரராத் மலைத்தொடரில் ஒரு மலையேறும் குழு அந்த நாட்டிலே இருந்த பனி பாறை மலையை ஏறுவதற்காக முயற்சி செய்த போது ஒரு கப்பலின் சில மரப்பகுதிகளை அந்த ஆராய்ச்சி குழு கண்டுபிடித்தது. இந்த மலைத்தொடரின் மேற்கு பகுதியில் 14,000 அடி உயரத்தில் பனியால் மூடப்பட்ட பாறைக்கு இடையே 20 மீட்டர் ஆழத்தில்.